Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Bajaj built for life iron பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோ. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பஜாஜ் பில்ட் ஃபார் லைஃப் இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் நைன்டீன் ருபீஸ் தான். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பழசு ரிப்பேர் ஆகிடுச்சு. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு கடையில் கொடுத்துக்கும்போது இந்த உள்ளே இருக்கிற காயில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது எவ்வளோ ரேட் இருக்கும்னு போய் கேட்டதுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஸோ அதுக்கு மேலே பேசாத புதுசே வாங்கிக்கலான்னு ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணும்போது இந்த பஜாஜ் பில்ட் ஃபார் லைஃப் வந்து
இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஜஸ்ட்டு சிக்ஸ் நைன்டீன் ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்படியே ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா product replacement two years, free home service, under product water period அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து applicable for point of purchase, not applicable service, home service, warranty customer. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு W W W dot Bajaj electrical dot com அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போட்டிருக்கு. ஃபுல்லாக படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது தான் பஜாஜ் பில்ட் ஃபார் லைஃப். இதோட மாடல் பேர் பார்த்தீங்கன்னா Bajaj Majesty D X six thousand watts. இது இந்த அயன் பாக்ஸு ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலான்னு வாங்கினேன். பட் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்குது. அறுநூற்றி இருபது ரூபான்றது நல்ல ஒர்த்து தான் அது. என்ன இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு மேனுவல் ஒன்று இருக்குது. மேனுவல் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மேனுவல் வந்து டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்குது, எப்படி யூஸ் பண்ணலான்னு instruction manual. D X two, D X four, D X seven அப்படின்னு நிறைய மாடல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுது வந்து டிஎக்ஸ் சிக்ஸு. இந்த டிஎக்ஸ் சிக்ஸுக்கு என்ன டீட்டெயில்ஸு அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்லாம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இதில் ஹீட் பண்ணலாம் அப்படின்றதுலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஒன்று வந்து சோல் பிளேட்டு, ரெண்டு ஹேண்டலு, த்ரீ வந்து கார்ட் ஷூவல், ஃபோர் வந்து ஹீலு, ஃபைவ் வந்து பைலட் லைட்டு ரெட் கலரில் எரியும், pointer temperature control six, seven வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் டயல். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடலோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது. Splendora thousand hundred watts, Majesty one thousand watts. இந்த அயன் பாக்ஸ் வந்து தௌசண்ட் வாட்ஸ் தான். நம்மளது டிஎக்ஸ் சிக்ஸு இந்த இங்கே போட்டிருக்கு பாருங்கள், மெஜஸ்டிக் டிஎக்ஸ் சிக்ஸ் வந்து தௌசண்ட் வாட்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோடைய பாப்புலர் வந்து எல்லா மாடலுமே இருக்குது. இதில் நம்மளது வந்து டிஎக்ஸ் சிக்ஸு. ஸோ இவ்வளோ தான் அதோடைய மேனுவல் டீட்டெயிலு. இதில் வேறு ஏதாவது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்கள் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வாரண்டி கார்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஓப்பன் பண்ணுற பாருங்கள். ஒயரும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக தான் இருக்குது. இது பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன்.
ம், நல்ல ஒயர் தான். இந்த ஒயர்லேயும் உங்களுக்கு இந்த பாயிண்டில் இப்படி இதை பின் பண்ணிக்கிற மாதிரிலாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இது ஓப்பன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், வாரண்டி கார்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. Majestic D X iron Q R code கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்வாய்ஸ் நம்பரு, பில் நம்பர்லாம் கொடுத்தீங்கன்னா இதில் வாரண்டி வந்து டூ இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பஜாஜியில். ஸோ இந்த வாரண்டி பாருங்க, போட்டிருக்கு, க்ளீனாக போட்டிருக்கு, டூ இயர்ஸு. இதில் கன்சியூமர் நம்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஹீட் ஆகல, ஏதாவது இஷ்யூ இல்லைன்னா இதுலேயும் நீங்கள் கேட்கலாம். இல்லை வாங்கும் போதே உங்களுக்கு இஷ்யூனா ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ரீஃபண்ட் கூட பண்ணிடலாம். ரீஃபண்ட் பண்ணிட்டு திருப்பி நீங்கள் புதுசு கூட ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒன் இயரில் உங்களுக்கு ஏதாவது இஷ்யூனா இந்த நம்பருக்கு தான் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் விசிட் டீட்டெயில் கேட்டுக்கணும். நீங்கள் அப்போ ஃப்ளிப்கார்ட்டுக்கு போக முடியாது. அந்த செவன் டேஸ் ரீப்ளேஸ் பண்ணால் தான் ஃப்ளிப்கார்ட்டில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். Is warranty is applicable any following cases அப்படின்னு போட்டு க்ளீனாக அந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். இதை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இஷ்யூனா நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? Nylon, silk, wool, linen, cotton minimum to maximum வச்சுருக்காங்க. இந்த ரெட் லைட் பாருங்க இங்கே இருக்குது. ஸோ ஆன் பண்ணும்போது ரெட் லைட் அழகாக எரியும். ஸோ நல்லாயிருக்கு. இதுலேயுமே பேக்லேயுமே கீழே இந்த பா பிளேட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சோல் பிளேட்டு, அதுலேயுமே ஒட்டிருக்காங்க டூ இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்னு. ஸோ ரெண்டு வருஷம் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் அப்படியே கொடுத்துட்டு புதுசு வாங்கிக்கலாம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான். ஸோ ஓகே தான். Nonstick German coating technology, optimally designed sole plate, double layer nonstick coating அப்படின்னு போட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா thermoplastic electro iron aluminium alloy sole plate pipe கோட்டுன்னு போட்டிருக்காங்க. எஃப்டிஎஃப்இ கோட்டட் இது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாடல் டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. இது ஏதாவது டீட்டெயில்னா நீங்கள் க இந்த வாரண்டி கார்டு வச்சுக்கோங்க. வாரண்டி கார்டு வச்சுட்டே தான் உங்களால் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட்னா பண்ண முடியும். அவ்வளோதான். இந்த ironbox நல்லா யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்குது. அறுநூற்றி பத்தொம்போது ரூபாய்க்கு இது ஒர்த்து தாங்க. நீங்கள் கடையில் கொடுத்து பழசு திருப்பி ரெடி பண்ணால் அந்த காயெல்லாம் மாற்றினா அறுநூறுவா எழுநூறுவா சொல்கிறாங்க. அதுக்கு இது ஒர்த்து தான். ரெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ironbox ஒன்ஸ் போயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசு வாங்கிக்கிறது பெட்ரு. ஸோ இவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த பஜாஜோட டிஎக்ஸ் சிக்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இது நான் ஃப்ளிப்கார்ட் வெப்சைட்டில் வாங்கினேன். இதில் ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் கிரெடிட் கார்டு வச்சிருந்தா அதில் அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். அமேசானில் போய் நீங்கள் வாங்கினாலும் Amazon Pay credit card use பண்ணீங்களா அதில் அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இன்னும் ஒரு முப்பது ரூபா கம்மியாகும். மேக்ஸிமம் அறுநூற்றி பத்தொம்பது ரூபா, மினிமம் பார்த்தீங்களா இன்னும் ஒரு முப்பது ரூபா குறையும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.